மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவருடைய கிருபை உங்களை விட்டு ஒருபோதும் விலகாது என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, என் நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் பேர் பெற ஆஸ்வதிங்கப்பா. என் நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், எழுதுகிற தேர்வுகள் எல்லா விதத்திலும் உம்முடைய மக்களுக்கு நீங்கள் நன்மை செய்யணும்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் ஆள் கொண்டு வழி எடுத்துட்டு ரட்சகரே உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.